எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து அப்படின்னா John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படின்னா டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். டிராக்டர் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். மேலும் எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் நம்ம சேனலில் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு லட்சம் ரீச் ஆகி ஒரு லட்சத்தி இரநூறுக்கு மேலே போயிட்டுருக்கேன். இதுக்கெல்லாம் உங்களோட ரெஸ்பான்ஸ் மற்றும் உங்களோட சப்போர்ட் தாங்க காரணம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி டிராக்டரை லோ பட்ஜெட்லேயும் உங்களுக்கு கம்மியான டிராக்டரில் உங்களுக்கு நிறையா வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. John Deere ஐம்பது நாற்பத்தஞ்சு டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி எடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பன்னிரெண்டாவது மாதங்க. புக்கில் ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு கையில் தாங்க வண்டி ஓடி இருக்குது. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் எண்பத்தி ரெண்டுங்க. உங்களுக்கு நாகப்பட்டினம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஸ்டேரிங் வந்து உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. Clutch, dual clutch, brake, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஃபுல் பட்டன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பதினாலு சைஸ் டயருங்க. வண்டி உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. பேனட்டு, மெர்க்காடு எல்லாமே சுத்தமாக இருக்குது. Engine, ground, gear box, clutch எல்லாமே உங்களுக்கு நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இல்லைங்க. ஹூக்கு பட்டு அவைலபிள் இல்லைங்க. கம்பெனி ஃபிட்டடு பம்பரு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க, தெளிவாக இருக்குங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. என்ஓசி உங்களுக்கு கையில் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த ஐம்பது நாற்பத்தஞ்சு டி ரெண்டாயிரத்தி பதினேழு பன்னிரெண்டாம் மாதம் பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.